வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அண்மை செய்தி, அது நிறைய செய்திகள் இருந்தால் மிக மிக முக்கியமான செய்தி, சிபிஐ போட்ட வழக்குக்கு இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளம் மம்தா தலைமையிலான அரசு கபில் சிபல், அபிஷேக் சிங்வி வச்சு இன்னைக்கு வந்து வாதாடினதில் இன்னைக்கு மம்தாவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. என்னது? சிபிஐ தேவையில்லாமல் உள்ள மூக்க நுழைக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஏற்கனவே எல்லா மாநிலங்களிலும் அமுலில் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிபிஐ இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளத்தில் போய் ஒரு வழக்கு போடுது. அது சம்பந்தமான வழக்கு தான். அப்போ சிபிஐ வந்து எந்த ஸ்டேட்டில் வேணால் உள்ள நுழையலாம் அப்படிங்கிற ஒரு வாதம் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மறுபடியும் அழுத்தமாக மம்தாவுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்துருக்குது. என்ன ரிலீஃப் கொடுத்துருக்காங்க? மம்தா பானர்ஜி என்ன கேட்குறாங்க? சிபிஐ எங்கள் மாநிலத்தில் வழக்கு போடுவது தவறு, ஏற்கனவே நாங்கள் மாநிலத்தில் மாநில அரசு அனுமதியோடு தான் உள்ளே வரணும்னு சொல்லியிருக்கோம், அதை மீறி சிபிஐ உள்ளே வந்திருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க, இது வந்து மிக தப்பு அப்படிங்கும்போது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும், அதனால் இந்த வழக்கை எடுத்துக்கிறோன்ட்டாங்க. இப்போ சிபிஐ துஷார் மேத்தா அவர் வந்து அரசாங்க வழக்கறிஞர், அவர் வந்து திணறாரு, நல்லா பார்க்க முடியுது. இப்போ எடுக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் தாண்டி மம்தா எப்படி ஜெயிச்சார்? இப்போ சிபிஐ இயக்குனர் பிராம் பிரேமத் சிங்கா அவரை மாற்றணுமா? ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். ஏன்னா மம்தா உள்ளே வந்ததுனால மம்தா கட்சி சேர்ந்தவங்க அவங்க மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை மணி, அவங்களும் துணை நிற்பாங்க. இப்போ நிதிஷோ நாயுடுவோ இது எப்படி வேணான்னு சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க மாநிலத்தில் இதே பிரச்சனை. மாநில அரசு ஒரு வட்டத்தை போட்டால் அதுக்குள்ளே நான் போவேன், ஏற்கனவே இடி போகலாம், ஆனால் சிபிஐ போகலாம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நடைமுறையில் இல்லை. தமிழ்நாடு அரசு கூட சமீபத்தில் தான் அந்த சிபிஐ உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டாங்க. ஏன் போட்டாங்க? இந்த மாதிரி மெட்ரோ திட்டத்தில் வந்து ஸ்டாலின் வந்து பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். சொல்லி ஒரு பத்து நாள் இருக்கும் தமிழ்நாடு அரசு சிபிஐ உள்ளே வரதுன்னா எங்கள் பர்மிஷன் வரக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா தெரியும், அண்ணாமலையிலேருந்து அமித்ஷாலும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி சிபிஐ அனுப்பி யாராவது ஒருத்தரை பண்ண வேண்டியது அப்படின்னு அந்த கேட்டை போட்டார். இன்றைக்கி ம ம மம்தா பானர்ஜி வந்து வழக்காடியதில் எல்லா முதல்வர்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை, மாநிலத்துக்கு ஒரு உரிமை பாதுகாக்கப்படுது. இதை பற்றி தான் பேச போகிறோம். இன்று சந்தோஷ் காலியிலேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, வெளியூர்லேருந்து இடி அதிகாரிகள் நேராக உள்ளே போயிட்டு லோக்கலில் இருக்க காவல்துறையினர்லாம் கூப்பிடாம டக்குன்னு போயிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, சில பேர் வெளுத்து விட்டுறாங்க. இது நிறைய இடத்துல நடந்தது. உங்களுக்கு மே மேற்கு வங்காளத்தில் அதிகமாக நடந்தது. இடி அதிகாரிகளை விரட்டி விரட்டி அடித்தாங்க. இப்போ இந்த பீகாரில் வந்து சிபிஐ அதிகாரிகளை போட்டு அடித்தது உங்களுக்கு தெரியும். அந்த இதுக்கு பேப்பர் லீக் விஷயமா விஷய விசாரிக்க போனவங்களை அப்போ நம்ம கேட்டோம், என்னங்க பீகாரில் வந்து சிபிஐ எப்படி உள்ளே போகிறாங்க, அங்கே அனுமதி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். அப்போ நிதிஷ்குமாருக்கே கொஞ்சம் கோபம் இருக்கும், என்னங்க நம்ம ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கோம், அது பாட்டுக்கு சிபிஐ வந்து உள்ள உள்ளத்துக்கு போடுதுங்கும் போது அவருக்கு ஒரு கோபம் இருக்கும். இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்போது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஒரு குற்றம் நடக்குது அப்படிங்கும்போது இந்தியாவில் எங்கே நடந்தாலும் சிபிஐ உள்ளே போகலாம் அப்படின்னு ஒரு நடைமுறை இருந்தது.
ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மன்மோகன் சிங் ஆட்சி காலையில் மாற்றப்பட்டது. இப்போ என்ன மோடி அரசாங்கம் என்ன நினைக்குது, இந்த விதியை தளர்த்தணும், அதாவது சிபிஐ எல்லா இடத்துலையும் போய் வழக்கு போடலாம் அப்படின்னு அவங்க தளர்த்தணும்னு பார்க்குறாங்க. அதற்கு உங்களுக்கு அரசியல் சட்டத்தை திருத்தணும். அப்புறம் ரெண்டு ஃப்ளோரில் இன்றைக்கி வந்து பிஜேபி என்ன மெஜாரிட்டி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த வேலையை பண்ண முடியாது. இன்னும் சில பேர் கேட்குறாங்க, ஏங்க இந்த குற்றவியல் சட்டங்களுக்கு வந்து நிறைய பேர் போராடுறாங்களே, பிஜேபி தான் மெஜாரிட்டியே இல்லையே, எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதே குற்றவியல் சட்டங்களை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமாக நூறு பேரை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்போ கொண்டு வந்தது. அப்போ நீங்கள் எதிர்த்து யாராவது கேட்டால் தானே நீங்கள் பண்ண முடியும், இப்படி எதிர்த்து யாரும் இல்லையே. இன்னொன்று ராஜ்யசபா, ராஜ்யசபாவில் தான் பிஜு ஜனதாதளமும் ஒய்எஸ்ஆர் ஆதரவு கொடுத்தாங்களா, ஏன் ஜெயிக்காம போகுது? அதனால் அந்த விஷயங்கள் வந்து பிஜேபி கொஞ்சம் தவறு பண்ணிடுச்சு. அப்போவே கொஞ்சம் சுதாரித்து இதை மாற்றிருக்கணும். தேர்தல் ஆணையத்தை மாற்றினாங்க, இந்த விஷயத்தை மாற்றினாங்க, குற்றவியலை மாற்றினாங்க, இந்த சிபிஐ மேட்டரை மாட்டலை. அப்போ பிஜேபிக்கு இப்போ என்ன சிக்கல்னா, பிஜேபி ஒரு படை வச்சுருக்காங்க, என்ன சிபிஐ, இடி. இடி எல்லா இடத்துக்கும் போகலாம், அதில் ஓரளவுக்கு வேல்யூ வேல்யூவேஷன் அதிகமாக இருந்தால் சிபிஐ உள்ளே போகலாம். அதுவும் மாநில அரசு அலோவ் பண்ணாதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இடி அப்படிங்கிறத வச்சு மோடி வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டாரு. இடி எல்லாத்து மேலேயும் குற்றச்சாட்டு சொல்லுதுன்னு இடிக்கு பெரிய கண்டனங்களை சமீப காலத்தில் நீதிமன்றம் கொடுக்குது. பிஜேபியை நினைக்கல, ஹேமந்த் சோரனை விடுதலை பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பாருங்க மணிஷ் சிசோடியா உள்ளத்துக்கு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏறு நம்ம கெஜ்ரிவால் வந்தார், மறுபடி போனார், செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஆகுது. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்லணும், செ நம்ம நம்ம தொடர்ந்து அதான் சொல்கிறோம், ஒருவர் தப்பு பண்ணால் உள்ளே தூக்கி போடுங்க, தப்பு பண்ணால் வெளியே விடுங்க. இன்னைக்கு அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. எது? இடி செந்தில் பாலாஜி ஜாமீன். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காருங்க, அவர் ஜெயிலில் வைக்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். இன்னைக்கு இடி டைம் வாங்கியிருக்காங்களே, அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு சொல்லுது இடி வேணும்னா எங்களை உள்ளே வைக்க ட்ரை பண்ணுறாங்கன்ட்டு. நம்ம என்ன கேட்குறோம், உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்தால் செந்தில் பாலாஜி மேலே நீங்கள் வந்து உள்ள தூக்கி போடுறதுக்கான வேலையை பார்க்கணும்ல, எதுக்கு நீங்கள் டைம் கேட்குறீங்க? இது மட்டும் இல்லை, இதற்கு முன்பும் செந்தில் பாலாஜி வழக்கு வரும்போது மொ அன்னைக்கு என்னைக்கு வருதோ அதுக்கு முதல் நாள் வந்து அரசாங்க தரப்புலேருந்து எங்களுக்கு இன்னும் டைம் வேணும், நாங்கள் வந்து இன்னும் நிறைய பேப்பர்லாம் பார்க்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ செந்தில் பாலாஜியை குறை சொல்கிறது எப்படி சரியாக இருக்க முடியும்? நம்மளும் நம்புகிறோம் செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காருன்னு தான் பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதில் மாற்று கருத்தில் திமுக காரங்க கோச்சிட்டாலும் இதான் நாம் சொல்கிறோம். ஆனால் அவர் தப்பு பண்ணால் தப்பு பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு இப்படி இழு இழுன்னு இழுத்தீங்கன்னா என்னங்க ஆகும்? இதே மாதிரி தான் இவருக்கு கெஜ்ரிவாலுக்கு இதே மாதிரி தான் பண்ணீங்க. முதல் நாள் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஆவணங்களை சரி பார்க்கணும், ஒரு லேட் டைம் கேட்டீங்க. மணிஷ் சிசோடியா ஒரு வருஷம் ஆச்சு, அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல. நமக்கு தெரிஞ்சு வெளியில் வந்து சஞ்சய் சிங், அப்புறம் ச- சஞ்சய் ரகாவத் யார், நம்ம உத்தவ் தாக்கரே கூட இருக்கார், அவர் எம்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன். மற்றவங்க எல்லாம் உள்ளே எவ்வளோ நாள் இருப்பாங்க? கோர்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, என்னங்க ரொம்ப நாளாக உள்ளே வைக்கிறீங்கன்னு. இடி தான் இப்படி பிரச்சனைனா இப்போ சிபிஐயும் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா மாநில அரசு என்ன தான் பண்ணுறது? அப்போ ஒரு மாநிலத்தில் உங்களுக்கு பிடிக்காத ஆள் இருந்தால் முதல்ல இடி அனுப்புவீங்க, அதுக்கப்புறம் சிபிஐ அனுப்புவீங்க. சரி, இப்போ எதுக்கு வந்து அந்த சிபிஐ விஷயங்கள் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, இப்போ வந்து ஒரு இப்போ சந்தோஷ் காளி, அதே மாதிரி நம்ம இங்கே இருக்க கள்ளச்சாராயம், இந்த விஷயத்துக்கெல்லாம் சிபிஐ வழக்கு சொல்லுவாங்க, இடி வர முடியாது. இப்போ மேற்கு வங்காளத்தில் அதிகமாக நடப்பது வந்து இந்த மாதிரி வன்முறை தான் ஒழிய பெருசாக ஒன்றும் நடக்கலை. ஏற்கனவே மம்தா பானர்ஜி என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுடைய அமைச்சர் இடியில் மாட்டினார், யார்? உணவுத்துறை அமைச்சர், சிவில் சப்ளை. அந்த அமைச்சர் வந்து ஐம்பது கோடிக்கு மேலே அதில் ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொன்னோன்னே சிபிஐ உள்ளே வருது. அப்போவே நாங்கள் தடுத்தோம், முதல் தடவையே தடுத்தோம். ரெண்டாவது தடவை இப்போ உள்ளே போனால் நாங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறதா வேணாமான்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தை நாடாளுமன்றத்தில் எடுப்பாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் இதை ஏற்றுக்குச்சு இந்த வழக்கை. இந்த வழக்கு ஏற்றுறதுக்கு அப்புறம் இனிமேல் உத்த உச்சநீதிமன்றத்தில் போய் பிஜேபியோ இல்லை பிஜேபி தான் என்ன சொல்லும், தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுமா? உச்சநீதிமன்றம் கேட்கும்ல, என்னங்க நாங்கள் கேட்டை தான் போட்டாச்சே, ஏன் நீங்கள் உள்ளே போனீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ மாநில அரசை மீறி சில விஷயங்கள் நடத்துறீங்களா? ஏற்கனவே மாநில அரசு போலீஸ் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சபா ஆளுநர் சொல்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபோர்ஸை கவர்மெண்ட் வந்து இறக்குது. என்ன நடந்துட்டு இருக்குது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மம்தா வச்ச இடி இன்னைக்கு சிபிஐக்கு பெரிய இடி. இப்போ என்ன கதை? சிபிஐ இயக்குனரை மாற்றணும்னா வேற ஆளை போட்டால் நாயுடு நிதிஷ் போட்டியில் இருக்காங்க, அந்த இடத்துல தான் ஆளை போடுறதுக்கு இது ஒரு பிரச்சனை மோடிக்கு. தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருங்கிறனால நீங்கள் எல்லை தாண்டி போனால் பிரச்சனை வரும். எல்லாரும் வந்து எல்லா முதலமைச்சரும் சேரைட் போனால் போதுன்னு அடங்கி போவாங்கன்னு நினச்சிங்க. இங்கே இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் நீக்கி போக நடந்துக்கிறார், அமைதியாக இருக்கார் ஆளுநர்கிட்ட. அங்கே இருக்கக்கூடிய மம்தாலாம் அப்படி இல்லை இல்லை அவங்க இறங்கி போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குது? உச்சநீதிமன்றத்தில் நமக்கு தெரிஞ்சு சிபிஐக்கு எதிராக முதல் வழக்கு நாங்கள் போட்டிருக்கோம், உள்ளே வந்துட்டீங்க அப்படிங்கிறது மம்தா பானர்ஜி ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்காங்க. இந்த வழக்கு கண்டிப்பாக ஒரு மேற்கோள் காட்டக்கூடிய வழக்காக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.